திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறியிருக்கிறது. திமுகவில் முக்கியமான மூன்று அமைச்சர்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. சமீபத்தில் மிக கோர ஒரு சம்பவம் நடந்தது. அதுதான் ஆம்ஸ்ட்ராங் அவர்களது கொலை. இந்த கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக 11 நபர்கள் காவல்துறையிடம் சரணடைந்த போதிலும் எதற்காக என்கவுண்டரில் திருவெங்கடம் கொலை செய்யப்பட்டார் என்ற ஒரு கேள்வியும் எழுதப்படுகிறது. குறிப்பாக திமுகவின் பெயர் இதில் அடிபடத் தொடங்கியவுடன் ஆதாரம் இல்லாமல் காவல்துறையினர் செய்ய வேண்டும் என்று மேலிடம் உத்தரவுகள் பிறப்பித்ததன் காரணமாகத்தான் காவல்துறையினர் என்கவுண்டர் செய்தார்களா, திமுகவை தப்பிக்க வைப்பதற்காக காவல்துறையினர் அவருக்கு உதவியாக இருந்தார்களா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. குறிப்பாக சமீபத்தில் நாம் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் திமுகவிற்கும் நேரடியான சம்பந்தம் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. கள்ளச்சாராய தொடர்பில் இருந்து ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை வழக்கு வரை திமுகவின் பெயர் இடம்பெற்று கொண்டுதான் இருக்கிறது. திமுகவில் உள்ள மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், அமைச்சர்கள் இவர்களது அனைவரது பெயரும் இடம்பெற்று இருப்பதால் எப்படியும் மக்கள் மத்தியில் அவப்பெயர் கொண்ட திமுக தேர்தலில் தோல்வியடைந்துவிடும் என்று பல்வேறு கட்சிகள் நினைத்து கொண்டிருந்த போது கூட கடைசி நேரத்தில் ஒரு ஓட்டிற்கு 5000 முதல் 10,000 வரை கொடுத்து இடைத்தேர்தலிலும் வெற்றியடைய முயற்சித்தார் ஸ்டாலின் அவர்கள். சொன்னபடியே வெற்றியும் கண்டார். மிகப்பெரிய ஒரு வெற்றி. அதுவும் யாரும் எதிர்பார்க்காத வகையில் அதிமுகவின் ஓட்டுகளையும் அள்ளி சென்றார் திமுகவினர்கள். சரி, இப்பொழுது எப்படி திமுகவின் மூன்று அமைச்சர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று பார்க்கும் பொழுது என்கவுண்டரில் கொலை செய்யப்பட்ட திருவெங்கடம் அவர்கள் மூன்று முக்கிய திமுகவை சார்ந்த நபர்களின் பெயரை கூறியபோதுதான் இந்த பிரச்சனை திமுகவிற்கு தலைவலியாக மாறியிருக்கிறது. காலை 6:30 மணி அளவில் ஆயுதங்கள் பதுக்கி வைக்கப்பட்ட இடத்திற்கு கைது செய்யப்பட்ட குற்றவாளியாக கருதக்கூடிய திருவெங்கடம் அவர்கள் வாகனத்தில் அழைத்து செல்ல பொழுது தப்பி ஓடி முயற்சி செய்ததாகவும் ஆயுதங்களால் எங்களை தாக்க முற்பட்ட போதும் நாங்கள் தற்காப்புக்காக அவரை சுட்டு கொண்டோம் என்று காவல்துறையினர் கூறுகிறார்கள். இது எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ள முடியதாக இருக்கிறது? கைவிலங்கு இல்லாமல் ஒரு குற்றவாளியை எப்படி கொண்டு வர முடியும்? முழுக்க முழுக்க இது நாடகமாகத்தான் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தொடர்பு இருப்பதாகத்தான் இதனால் பார்க்க முடிகிறது. அமைச்சர்கள் கைதாகும் போது கூட மக்கள் திமுகவிற்குத்தான் ஓட்டு போடுவார்கள் என்றும் கூறியுள்ளார் அண்ணாமலை.